ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து லாஸ்ட் டைம் வந்து தமிழ் தான் பார்த்தோம் முதல் பருவத்தில். அதே கண்டினியூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உரைநடை உலகம்ல வளர்த்தமிழ் அதுதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்குது. தேர்ட்டி கொஷின்ஸுமே வந்து நான் ரீட் பண்ணுறேன். நீங்கள் நோட்ஸ் எழுதுறதா இருந்தாலும் எழுதிக்கலாம். ஸோ நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வளர்த்தமிழ் பாடத்தில் ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் டேஷ் மேற்பட்ட சாரி உலகில் டேஷ் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. உலகில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. தமிழ்மொழி சிறப்புமிக்க டேஷ் தமிழ்மொழி சிறப்புமிக்க செம்மொழியாகும். பல மொழிகள் கற்ற கவிஞர் பல மொழிகள் கற்ற கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்தது பார்த்தீங்கன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்ற பாடலை பாடியவர் யார்? இந்த பாடலை பாடியவர் யாருன்னா பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய முறை வந்து டெட்லேயும் சரி டிஎன்பிசிலையும் சரி கேட்டிருப்பாங்க. ஸோ வந்து இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து கொஷின் பாருங்கள். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். திணை இரு வகைப்படும். திணை இரு வகைப்படும். தமிழ் மொழியில் தொல்காப்பியம், நன்னூல் ஆகிய இலக்கண நூல்கள் நிரம்பியுள்ளன. தமிழ் நூலில் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியமும் நன்னூலும் இலக்கண நூல்கள் நிரம்பியுள்ளன. நெக்ஸ்ட் நைன்த் கொஷின் பாருங்க. தமிழ் மொழி எட்டு தொகை, பத்து பாட்டு ஆகிய இலக்கியங்களை கொண்டது. தமிழ் மொழி பார்த்தீங்கன்னா எட்டு தொகை, பத்து பாட்டு ஆகிய இலக்கிய நூல்களை கொண்டது. தமிழ்மொழி திருக்குறள், நாலடியார் ஆகிய அறநூல்களை கொண்டது. தமிழ்மொழி பார்த்தீங்கன்னா திருக்குறள், நாலடியார் ஆகிய அறநூல்களை கொண்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்மொழி சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய காப்பியங்களை கொண்டது. தமிழ்மொழி சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களை கொண்டது.
அதாவது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், நன்னூல்லாம் பார்த்தீங்கன்னா இலக்கிய சாரி இலக்கண நூல். தொல்காப்பியமும் நன்னூலும் பார்த்தீங்கன்னா இலக்கண நூல்கள். எட்டு தொகை, பத்து பத்து பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள். திருக்குறள், நாலடியார்லாம் பார்த்தீங்கன்னா அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலைலாம் பார்த்தீங்கன்னா காப்பியங்கள். மா என்னும் சொல்லுக்கு மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பெயர்கள் உண்டு. மா என்ற சொல்லுக்கே நிறைய தமிழ் சொற்கள் இருக்குது, நிறைய அதுக்கு பல பெயர்கள்லாம் இருக்குது. இதில் வந்து எது வேணாலும் கேட்கலாம். மான்றதுக்கு ஆப்ஷனில் வந்து ஒரு மூணு சொல்லு கொடுத்துட்டு கூடவே வந்து மரம்னு கொடுக்கலாம், இல்லை விலங்கு, இல்லை பெரிய, திருமகள் அப்படின்ற ஒரே ஒரு ஆன்சரை மட்டும் கொடுக்கலாம். ஸோ அந்த நாலு ஆப்ஷனில் மா சொல்லுக்கு எது கரெக்டோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து மா என்ற சொல்லுக்கு இந்த வேறு சொற்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பெயர்கள் வந்து இந்த மாவுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு தேர்ட்டீன் கொஷின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. தமிழுக்கு முத்தமிழ் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்குது. முத்தமிழ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல், இசை, நாடகம். இது ஆல்ரெடி வந்து நிறைய பேருக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய வந்து நிறைய டைம் வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. முத்தமிழ் அப்படின்னாலே இயல், இசை, நாடகம். இயல் தமிழ் டேஷ் வெளிப்படுத்தும். இயல் தமிழ் வந்து என்ன வெளிப்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா எண்ணங்களை வெளிப்படுத்தும். எண்ணங்களை இல்லை எண்ணத்தை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இசைத்தமிழ் எதை வந்து மகிழ்விக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளத்தை மகிழ்விக்கும். இசைத்தமிழ் உள்ளத்தை வந்து மகிழ்விக்கும். நாடகத்தமிழ் நாடகத்தமிழ் பார்த்தீங்கன்னா வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும். நாடகம் பார்த்தீங்கன்னா வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும். நெக்ஸ்ட்டு எயிட்டீன்த் கொஷின் பாருங்க. கரும்பு, நாணல் ஆகியவற்றின் இலை பெயர். அதாவது தாவர இலை பெயர்லாம் வந்து இதுக்கு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பு, நாணல் அதோடைய இலை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோகை. இதுவும் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய கொஷின்ஸுங்க தான், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு சப்பாத்தி கள்ளி, தாழை ஆகியவற்றின் இலை பெயர். சப்பாத்தி கள்ளி, தாழி ஆகியவற்றுடைய இலை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மடல். அதனுடைய இடை இடைப்பெயர் வந்து சாரி இலை பெயர் வந்து மடல் அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல், வரகு ஆகியவற்றின் இலை பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாள் அப்படின்னு சொல்லலாம். நெல், வரகு அதனுடைய இலை பெயர் தாள். நெக்ஸ்ட்டு தமிழில் உருவாகியுள்ள கலைச்சொற்கள் இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதுறை. அதாவது தமிழில் நம்மளுக்கு உருவாகியுள்ள கலைச்சொற்கள், தமிழில் இருக்கிற கலைச்சொற்கள்லாம் எது எதுனா இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, தேடுபொறி, செயலி, தொடுதிரை. இது எல்லாமே வந்து கலைச்சொற்கள் தான் தமிழில் உருவாக்கி இருக்கிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஷ் என்னும் சொல்லின் பொருள், அதாவது தொன்மை. தொன்மை அப்படின்ற சொல்லுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பழமை. தொன்மை அப்படின்னாலே பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து கிடை பிரித்து எழுத கிடைப்பது இடப்புறம். இடப்புறம் அப்படின்ற சொல்லை எப்படி பிரிப்பீங்கன்னா இடம் கூட்டல் புறம், இடம் கூட்டல் புறம். சீரிழமை. சீரிழமை சொல்லை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்மை கூட்டல் இளமை, சீர்மை கூட்டல் இளமை. சில சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலம்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம், சிலம்பதிகாரம். நெக்ஸ்ட்டு தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று பாடியவர். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு பாடலை பாடியவர் யாருன்னா பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள். மா என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த கொஷின்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, மாவுக்கு நிறைய வேறு சொற்கள்லாம் இருக்குன்னு. அதில் வந்து மரம், விலங்கு, பெரிய, இதில் எது வேணும்னாலும் நம்ம வந்து எழுதலாம். நெக்ஸ்ட்டு மீன். மீன் என்னும் சொல் குறுந்தொகை என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. மீன் அப்படின்ற சொல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. குறுந்தொகைன்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. தமிழ்மொழி செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குகிறது. நம்ம தமிழ்மொழி பார்த்தீங்கன்னா செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சியிலையும் வந்து பயன்படக்கூடிய ஒரு மொழியாக விளங்குகிறது. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அஃது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். கணினியை அதாவது சாரி மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அஃது எண்களின் அடிப்படையில் தான் வந்து இதை வடிவமைக்க வேண்டும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட்டி கொஷின்ஸ் தான் இந்த லெசன்ஸில் வந்து இருக்குது, நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுவே வந்து புதுசாக வந்து டெட்டு எழுதுகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெசனில் வந்து எல்லா கொஷின்ஸுமே வந்து இதில் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து நல்லா வந்து இது வந்து படிச்சுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.